காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 401. பக்தி அன்பின் அவசியம். தான் தான் என்று இருந்த மனஸ் இன்னொன்றில் கலக்க வேண்டும் என்று நினைக்கிற போது தன்னுடைய தனி அகங்காரத்தை, இண்டிவிஜுவாலிட்டி என்பதை இழக்க ஆரம்பிக்கிறது. இப்படி மனஸ் கலப்பதுதானே அன்பு. எந்த பிராணியிடம் அன்பு வைத்தாலும் அப்போது மனஸ் தன்னுடைய சின்ன தனித்தன்மையையே போஷித்து கொண்டு தன்னையே மையமாக வைத்துக்கொண்டு காரியம் செய்வது என்பதை ஓரளவுக்கு விட்டுவிட்டு அன்புக்கு உரியதாகிற பிராணிக்காக ஒன்றை செய்ய ஆரம்பிக்கிறது. இதனால் மனசுக்கு ஸ்வந்தமாக எந்தவித லாபமும் இருக்கப்படாது என்பது முக்கியம். ஸ்வந்த லாபம் வந்துவிட்டால் அது தன்னையே போஷித்து கெட்டிப்படுத்திக் கொள்கிறது என்றுதான் அர்த்தம். இம்மாதிரி இன்னொருவரிடம் வைக்கிற பிரியம் அன்பே இல்லை, அது ஆசை அல்லது காமம். நம் மனஸ் ஏதோ ஒரு சந்தோஷ லாபத்தை அடைந்து அந்த அனுபோகத்தில் இன்னும் கொழுத்து போவதற்கு உதவும் எல்லா பிரியங்களும் காமத்தைச் சேர்ந்தவையே தவிர அன்பை சேர்ந்தவை அல்ல. மனசின் கொழுப்பை இழக்கி அது பிற்பாடு அப்படியே கரைந்து போய்விடுவதற்கு வசதியாக அதை எது மிருதுவாக்கி தருகிறதோ அதுதான் அன்பு. ஒன்று இல்லாமல் போவதற்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக லேசாகி பரவிக்கொண்டே போக வேண்டும். அதாவது தன் ஸ்வரூபத்தை விசாலமாக்கி கொண்டே போக வேண்டும். அப்புறம்தான் அகண்டத்தில் அரூபமாக அப்படியே கரைந்து மறைந்து போவது. முன்பு இரும்பு குண்டு திருஷ்டாந்தம் சொன்னேன். இன்னொரு திருஷ்டாந்தம் ஜலம். அது ஆவியாகி லேசாகி பரவிக்கொண்டே போனால்தான் இல்லாமல் போகிறது. அப்படித்தான் மனஸ் லேசாகி பரவுவதற்கு அன்பு என்று பேர். காமத்திலே என்ன ஆகிறதென்றால் லேசான ஆவியாகி பரவுவதற்கு பதில் கனமாகி கெட்டிப்பட்டு ஐஸ் கட்டி மாதிரி ஆகிவிடுகிறது. ஐஸாவது உருகுகிற சுபாவம் உள்ளதாக இருக்கிறது. ஆசை வாய்ப்பட்ட மனசோ உருகாத ஐஸாக ஆகிவிடுகிறது. கல் கூட உருகினாலும் உருகும், இது உருக மாட்டேன் என்கிறதே என்று பெரியவர்கள் பாடி வைத்துவிட்டு போயிருப்பது இதைத்தான். கரைவதற்குரிய மிருதுத்தன்மையை, லேசாகி பரவும் தன்மையை மனசுக்கு தரும் இந்த அன்பு அன்பு என்பதை மற்ற பிராணிகளிடம் செலுத்துவதை விட ஈஸ்வரனிடம் செலுத்துவதுதான் விசேஷம். அதுதான் ரொம்ப அவசியம். ஏனென்றால் மற்ற ஜீவ ஜந்துக்களோடு அன்பினால் பழகும்போது அது ஆசையாகிவிடக்கூடிய ஆபத்து இருக்கிறது. நம் மாதிரியானவர்களிடம் பழகும்போது எந்த விதத்திலாவது அவர்களிடமிருந்து சுயலாபமாக ஒரு சந்துஷ்டியை பெற வேண்டும் என்று மனசுக்கு தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. அவர்களுக்காக நாம் தியாகங்கள் கூட பண்ணலாம். ஆனால் இதில் கூட இந்த தியாகத்தை அவர்கள் ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டும் என்ற ஆசை உண்டாகிவிடுகிறது. அப்படி பண்ணாமற் போனால் நன்றி இல்லாதவர்கள் என்று வருத்தம், எரிச்சல் வருகிறது. இதெல்லாம் மனசின் கொழுப்பை வளர்த்து கொள்கிறவைதான்.
இன்னொரு கஷ்டம், நாம் பழகுகிறவர்களை நாம் உயர்த்துவதற்கு பதில் அல்லது அவர்கள் நம்மை உயர்த்துவதற்கு பதில் அவர்களை நாமோ நம்மை அவர்களோ தாழ்த்துவதாகவும் ஆகிவிடலாம். மூன்றாவதாக ஒரு கஷ்டம், நம் மனஸ் தனக்காக மட்டும் செய்து கொள்வது என்ற சின்ன எல்லையை தாண்டி இன்னொருத்தரிடம் போன பின் மேலும் மேலும் அதன் எல்லை விஸ்தாரமாகி உயிர்க்குலம் முழுவதையும் தழுவுவது என்று ஆகாமல் அவரோடேயே நின்று போகலாம். தனக்காக மட்டும் என்பது அவருக்காக மட்டும் என்று அதே மாதிரி இன்னொரு சின்ன எல்லைக்குள் கட்டுப்பட்டு கெட்டிப்பட்டு போவதோடையே முடியலாம். அப்போது ஒருத்தரிடம் அன்பினால் அவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பது முற்றி போய் அதற்காகவே இன்னொருத்தருக்கு தீங்கு பண்ணவும் துணிந்து விடுகிறோம். தகுதி போதாத ஒருவரை அன்பினால் உத்தியோகத்துக்கு ரெக்கமெண்ட் செய்கிற போது தகுதியுள்ள இன்னொருத்தருக்கு அந்த வேலை கிடைக்காமல் குந்தகம் உண்டாக்கி விடுகிறோம். மற்ற பிராணிகளிடம் அன்பு வைப்பது என்பதில் இப்படி அநேக தோஷங்கள் சேர்ந்துவிட இடம் ஏற்படுகிறது. ஈஸ்வரனிடம் அன்பு வைக்கிற போதுதான் நம் மனஸ் கரைந்து போவதற்கு வழியாக எப்படி கனிந்து லேசாக மிருதுவாக விசாலமாக ஆக வேண்டுமோ அப்படி ஆக முடிகிறது. இதுதான் அவனுடைய அனுகிரக விசேஷம். மத் பிரசாதாத் தத் பிரசாதாத் என்றெல்லாம் பகவான் சொல்லும் அருட்பிரசாதமானது அவனிடம் அன்பு வைத்த ஒரு மனசை அடியோடு லேசாக்கி அவனுடைய நிர்குண ஸ்வரூபத்தில் தன்னையே இழந்து கொள்ளுமாறு செய்துவிடுகிறது. மனஸ் இழக்கப்படுவதோடு சூன்யமாய் முடியாமல் ஜீவனை நிர்குண பிரம்மமான பூர்ணமாக இருக்க பண்ணுவதே அருட்பிரசாதத்தின் விசேஷம்.